வணக்கம். இன்னைக்கு நாம உங்க குறிப்புகளை வச்சு, அதாவது அந்த மனதில் உறுதி வேண்டாம் டாட் பிடிஎஃப் ஃபைல் இருக்கு இல்லைங்களா, அத வச்சு மனச பத்தியும் அதை எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க. இதுல வந்து மனசோட இயல்பு, நம்ம உணர்ச்சிகள், அப்புறம் அறிவுக்கும் மனசுக்கும் என்ன தொடர்பு, இந்த தேவையில்லாத கவலைகளிலிருந்து எப்படி வெளியே வருதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரிதான். நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல நிறைய கதைகள், உதாரணங்கள்லாம் இருக்கு. அத வச்சு மனசோட இந்த சிக்கலான விஷயங்களை கொஞ்சம் சுலபமா புரிஞ்சுக்கிறது. அப்போதான் நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பா. சரி, முதல்ல குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, மனசும் அறிவும் வேற வேறன்னு பிரிச்சு காட்டுது. இதுவே கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, நாம பொதுவா ரெண்டையும் ஒன்னாதானே நினைக்கிறோம்.
ஆமா, ஆனா குறிப்புகள் படி மனம் வந்து பெரும்பாலும் உணர்ச்சிகளோட சம்பந்தப்பட்டது, இமோஷனல் பார்ட்னு சொல்லலாம். அறிவுங்கிறது பகுத்தறிவு, இன்டலெக்சுவல் பார்ட், அதாவது யோசிச்சு முடிவெடுக்கிற தன்மை.
ஓஹோ, இதுக்கு அந்த கிராமத்து கணவன் கதை நல்ல உதாரணம் இல்லைங்களா? உபவாசம்னா என்னன்னே தெரியாம.
ஆமா, அதை ஏதோ சாப்பிடுற பொருள் நினைச்சுக்கிட்டாரு, வார்த்தைய சரியா புரிஞ்சுக்கல, சூழ்நிலைய சரியா பார்க்கல. இதுல அறிவு வேற, மனசோட புரிதல் வேறன்னு தெரியுது.
சரி சரி, அந்த குழப்பம் அதனாலதான் வந்தது.
அதே மாதிரி இன்னொரு கதை இருக்குல்ல, அந்த பிச்சைக்காரர் கதை. கையில தங்க பாத்திரம்.
ஆமா, அதுவும் அறிவு இருக்கு, அது தங்கம்னு தெரிஞ்சும்
தெரிஞ்சும் அதோட உண்மையான மதிப்பு புரியல, அதை வச்சு பிச்சை எடுக்கிறார். இங்க அறிவுக்கும் அந்த அறிவை சரியா பயன்படுத்துற தெளிவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுது பாருங்க.
அப்போ மனம் உணர்ச்சிகளோட ரொம்ப சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னீங்க. சரி, இந்த கோபம், பயம் மாதிரி உணர்ச்சிகளை எப்படி கையாள்றது? குறிப்புகள் வந்து அதை அடக்க கூடாதுன்னு சொல்லுது போல.
மிகச்சரியா சொன்னீங்க. அடக்கினா அந்த சிரங்க மாதிரி தான், குறிப்புகள்ல சொல்ற மாதிரி சொரிய சொரிய அதிகமாகும்.
உம்
அதனால அதோட சண்டை போடாம அதோட இயல்பை புரிஞ்சுக்கணும். அந்த நிழலோட சண்டை போட்ட கதை மாதிரி.
ஆமா, நிழல் கூட சண்டை போட முடியுமா? அது நம்ம கூடவே தானே வரும்.
அதேதான், அதோட இயல்பை ஏத்துக்கிட்டு போகணும். உணர்ச்சிகளும் அப்படிதான்.
சில சமயம் நமக்கு முழுசா விஷயம் தெரிஞ்சா கூட உணர்ச்சிகள் மாறிடும் இல்லையா? அந்த ட்ரெயின்ல தொல்லை பண்ண குழந்தைங்களோட கதை.
ஆமா ஆமா, அவங்க அப்பா எவ்வளவு சோகத்துல இருந்தாருன்னு தெரிஞ்சதும் பயணிகளோட கோபம் போயிடுச்சு பாருங்க, இரக்கமா மாறிடுச்சு.
உண்மைதான். உண்மை தெரிஞ்சா தப்பான உணர்ச்சிகள் தானா விலகிடும்.
காதல் தோல்வி அடைஞ்ச அந்த பொண்ணு கதை கூட அப்படித்தான். தன்னோட வலி வந்து இயற்கையானது, எல்லாருக்கும் வரலாம்னு அதை ஏத்துக்கிட்டதும் அமைதி கிடைச்சதுன்னு குறிப்பு சொல்லுது.
ஆக உணர்ச்சிகளை எதிர்க்காம புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது சிந்தனை, சிந்தித்தல்னு ரெண்டு சொல்றீங்க.
இதுல என்ன வித்தியாசம்? Thought, thinking.
ஆமா, இது கொஞ்சம் கவனிக்கணும். சிந்தனை அல்லது எண்ணம்னு சொல்றது வந்து அது பாட்டுக்கு வரும் போகும், ஒரு மின்னல் மாதிரி, ரொம்ப நேரம் நிக்காது.
சரி.
ஆனா சிந்தித்தல், அதாவது திங்கிங்கிறது அந்த வர்ற எண்ணத்தை நாமளே பிடிச்சுக்கிட்டு அதையே திரும்ப திரும்ப யோசிக்கிறது. அதுதான் பல பிரச்சனைக்கு காரணம்னு குறிப்புகள் சொல்லுது.
ஓ, அந்த குரங்க நினைக்காம மருந்து சாப்பிட சொன்னாங்களே, அந்த ஞானி கதை மாதிரி.
அதே மாதிரிதான் எதை வேணான்னு நினைக்கிறோமோ அதுதான் மனசுல நிக்கும். அதனால வர்ற எண்ணங்களை அதன் போக்கில விட்டுட்டா நல்லதுங்குது.
அப்போ அந்த கவர்மெண்ட் ஆபீசர் கதை, அவருக்கு டிரான்ஸ்பர் போட்டாங்களே.
ஆமா, அது நியாயமில்லாத டிரான்ஸ்பர்னு ஒரு எண்ணம், சிந்தனை வந்தது, அது தானா வந்திருக்கும்.
சரி.
ஆனா அவர் அதையே புடிச்சுக்கிட்டு ரொம்ப யோசிச்சு சிந்திச்சு உடம்புக்கு எடுத்துக்கிட்டார். அந்த முதல் எண்ணத்தை பெருசாக்காம விட்டிருந்தா இவ்ளோ பாதிப்பு இல்ல. இதான் வித்தியாசம்.
அப்போ மனசோட இயல்பான ஓட்டத்தை நாம தடுக்கிறோம்னு சொல்ல வர்றீங்களா?
ஒரு வகையில அப்படிதான். ஐம்புலன்கள் மாதிரி இல்லாம மனசு வந்து அனுபவங்களை ஞாபகமா வச்சுக்குது, மெமரி.
ஆமா.
அந்த மெமரியை வச்சு இது நல்லது, இது கெட்டது, இது வேணும், இது வேண்டான்னு நாம பிரிக்கும் போதுதான் சிக்கல் வருது, போராட்டம் வருது.
ஹம் அப்போ என்ன செய்யணும்?
மனசு அதோட இயல்புல ஓட விடணும். ஒரு ஆறு மாதிரி குறுக்க நிக்காம இருந்தா அது பாட்டுக்கு போகும். எப்ப நமக்கு பகுத்தறிவு தேவையோ அப்ப அறிவை பயன்படுத்தலாம். மத்த நேரம் சும்மா கவனிக்கலாம்.
புத்தர், ரமணர் மாதிரி ஞானிகள்லாம் இதத்தான் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு குறிப்புகள்ல இருக்கு. ஆனா அவங்க ரொம்ப முயற்சி பண்ணி இத அடையலன்னு சொல்றதுதான் ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் விசேஷம். அவங்க அந்த முயற்சியை விட்டப்போதான், மனசோட ஓட்டத்தை இயல்பா அனுமதிச்சப்போதான் அந்த தெளிவு கிடைச்சுதான். நிர்வாணம், முக்தி அப்படின்லாம் சொல்றாங்களே.
ரமணருக்கு அந்த மரண பயம் வந்தப்போ.
ஆமா, அவர் அதோட சண்டை போடல, என்ன நடக்குதுன்னு முழுசா கவனிச்சாரு. அந்த பயத்தை முழுசா ஏத்துக்கிட்டாரு. பயம் போயிடுச்சு, ஞானம் வந்துருச்சு.
அப்போ அந்த ஜென் கதைகள் கூட தேடுறத நிறுத்துனாதான் கிடைக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரிதான். இந்த ஆன்மா அது இதுன்னு தத்துவத்துக்குள்ள போகாம நேரடியா மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு குறிப்புகள் சொல்லுது. துன்பத்திலிருந்து விடுபட அதுவே வழி.
ஆக மொத்தத்துல குறிப்புகளோட சாரம் என்னன்னா, நம்ம மன போராட்டங்களுக்கு காரணம் நாம மனசோட இயற்கையான ஓட்டத்தை புரிஞ்சுக்காம அதை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது தான்.
ஆமாங்க, எண்ணங்களும் உணர்ச்சிகளும் அப்பப்போ வந்துட்டு போற விஷயங்கள். அதை பிடிச்சு தொங்காம அதை அதன் போக்குல விட்டுட்டு எப்போ அறிவுபூர்வமா யோசிக்கணுமோ அப்ப மட்டும் யோசிச்சா அமைதியா இருக்கலாம்.
இதுதான் இந்த குறிப்புகள் சொல்ற விஷயம். சரி, இப்ப நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. மனச அதன் போக்குல விடுறது சரிதான், ஆனா நம்ம அன்றாட வேலைகள், கடமைகள், லட்சியங்கள் இது எல்லாம் எப்படி செய்யறது?
நல்ல கேள்வி.
ஆமா, மனச அதன் போக்குல விடுறதுக்கும் பொறுப்பா நம்ம வேலைகளை செய்யறதுக்கும் நடுவுல ஒரு சமநிலை வேணும் இல்லையா? அந்த சமநிலையை எப்படி அடையிறது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.